ஒருத்தருக்கு ஜாதகம் நல்ல பலமாக இருந்து, விதி நல்ல பலமாக இருந்து, கோச்சாரங்கள் நாலுமே கெட்டு போயிருந்ததுன்னா அவருக்கு எது பலன் தரும்?
நிறைய அதில் தான் குழப்பம் இருக்குது. ஜோசியருங்களுக்கும் குழப்பம் இருக்குது, ஜோசியத்துக்கு பார்க்குறவங்களுக்கும் குழப்பம் இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட வர கேள்விகளில் இந்த கேள்வி அதிகமாக இருக்குது. எல்லாரும் சொன்னாங்க மேசராசிக்கு எனக்கு ஆஹான்னு இருக்கும் ஓஹோன்னு இருக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கல, அசம்பாவிதம் தானே நடக்குது, ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. டிவியில் எல்லாம் குருபலன் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, சனி நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, இந்த பயிற்சி நல்லா இருக்குது அந்த பயிற்சி நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே, ஏன் வரலன்னு. முதல்ல டிவியில் இதில் எல்லாம் நல்ல பலன் சொல்கிறவங்கள நம்பாதீங்க, கெட்ட பலன் சொல்கிறவங்கள கூட நம்புங்க, நல்ல பலன் சொல்கிறவங்கள நம்பாதீங்க. பாசிட்டிவாக பாசிட்டிவாக சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஏன்னா மக்களோட பலவீனம் நெகட்டிவாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, பாசிட்டிவாக தான் ஏற்றுப்பாங்க. நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்கன்னா அந்த வார்த்தை உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு ஓஹோன்னு வருவீங்க, உங்களுக்கு ராஜயோகம் இருக்குது, அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்கன்னீங்கன்னா நம்புவாங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த மாதிரி இது பாசிட்டிவாக சொல்லி சொல்லி போகிறாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த மோட்டிவேஷனில் எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை என்னென்னா, தேவையில்லாத இந்த வந்து நம்பிக்கை தான். உள்ளதை உள்ளபடி சொல்லணுங்க. நாங்கள் நிறைய மோட்டிவேஷன் கிளாஸ் நடத்தியிருக்கிறோம். நிறைய இப்போ மோட்டிவேஷன் கிளாஸில் வெளிநாட்டு ஆளுங்களோடலாம் நான் வந்து கலந்துட்டுருக்குறேன். பெரிய பெரிய ஆளுங்களை, சாதாரண ஆளுங்களை, ஜாக் அண்ட் ஃபீல்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம், பிளேயர் சிங்கர் சொல்லக்கூடிய ஆள், பிரைன் ட்ராசின்னு சொல்லக்கூடிய ஆளு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களோட கிளாஸ்லலாம் நான் உட்காந்துட்டு வந்திருக்கிறேன். மோட்டிவேஷனாக சொல்கிறதுன்னு லட்சம் பேருக்கு நீங்கள் மோட்டிவேட் பண்ணிங்கன்னா பத்து பேர் மேலே வர்றது பெரிய விஷயங்க. ஒரு சதவீதம் கூட அப்படி வர முடியாது. அந்த மோட்டிவேஷனால் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருந்து கொஞ்ச நாள் அதுக்கு நம்பி பெரிய பெரிய அளவுலலாம் செலவு பண்ணி அழிஞ்சு போனவங்க அதிகம். இன்னும் சொல்லப்போனால் அந்த எம்எல்எம் கம்பெனிலாம் இருக்கும், இன்சூரன்ஸ் கம்பெனி, எம்எல்எம் கம்பெனிலாம். அவங்க அந்த மோட்டிவேஷனையே வந்து ஒரு டூலாக வச்சு அது மூலியமே வந்து மக்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணி எல்லோரும் உள்ளே சேர்ப்பாங்க. கம்பெனி பேர்லாம் சொல்ல வேண்டாம். இது ப இது இது வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதை வச்சு உள்ளே சேர்த்துட்டு மோட்டிவேஷனை ஸ்பீச்சை கொடுத்துட்டு ப்ராடக்டை விற்றுருவாங்க. இல்லைன்னா ஆளை வந்து என்ரோல் பண்ணிவிடுவாங்க, உள்ளே சேர்த்துருவாங்க. இதே வேலை.
ஆனால் எல்லாருக்கும் பலன் தருமானா தராது. இப்போது படிப்பு சொல்லி கொடுக்குறோம். ஒரு காலேஜில் ஆயிரம் பேர் படிக்கிறாங்கன்னா அதில் வந்து பத்து பேர் ஃபெயில் ஆகலாம், மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் பாஸ் ஆவாங்க. இதுதான் கல்வியோட சிறப்பு. ஆனால் மோட்டிவேஷனில் ஒரு ஆயிரம் பேர் உக்காடுறாங்க அப்படின்னாக்கா அதில் பத்து பேர் தான் பாஸ் ஆவாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் அது ஃபெயில் ஆகிடுவாங்க. வித்தியாசம் இருக்கா? மோட்டிவேஷன் ட்ரைனிங்கில் உட்காந்தா எல்லாருமே எல்லாம் மேலே வந்துட மாட்டாங்க. உங்களுக்கு புள்ளி விவரங்கள்லாம் தெரியுமாண்ணா அல்லதெல்லாம் படிக்க முடியுமாண்ணா தெரிஞ்சிக்க முடியுமாண்ணா பாருங்கள். பத்து லட்சம் பேர் ஐஏஎஸ் போன்ற பெரிய பெரிய படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற படிப்புகளுக்கு எழுதுவாங்கங்க. ஆனால் பத்து லட்சம் பேர் பாஸ் ஆகிறதே கிடையாது. பிகினிங்கில் அவுட் ஆகிடுவாங்கங்க. ஐம்பது சதவீதம் ஜென்ரல் நாலேஜுன்னு சொல்லக்கூடிய அடிப்படை ப டெஸ்ட்லேயே ஃபெயில் ஆகிடுவாங்க. அதுக்கு அடுத்த நிலையெல்லாம் இருக்குது. ஆக அதெல்லாம் ஏன் ஆகுதுன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸ், செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பீடு இல்லை மக்களுக்கு. சுய மதிப்பீடு, தன்னை பற்றியான வேல்யூவேஷன் அவங்களுக்கு தெரியல. என்னோடய ஒர்த்து என்ன அப்படின்னு எனக்கு தெரியணுங்க. அது தெரியாமல் தான் மற்ற பேர். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மதிப்பை தெரிஞ்சுக்கணும், தனக்கான மதிப்பு என்னான்னு தெரிஞ்சுக்கணும், சுய மதிப்பீடு போட வைக்கணும். நம்மளே நம்மளை வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். இல்லைன்னா கிரிட்டிசம் பண்ணுவாங்க அடுத்தவங்க. அடுத்தவங்க நம்மளை கிரிட்டிசம் பண்ணுறதுக்கு முன்னாடி, விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏளனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் நாம் டெஸ்ட் பண்ணிக்கணும். அது பேர் செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பீடு. நம்மளை நம்மளே மதிப்பீட்டை கற்றுக்கணும். அந்த மதிப்பீடு இல்லாத காரணத்தினால பல பேர் நீட் எழுதி பாஸ் ஆகிடுவேன்னு தைரியமாக போய் ஃபெயில் ஆகிட்டு எல்லாம் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலான்னு நீட் எழுதிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் தான், தோல்வி தாங்க முடியாது. சுய மதிப்பீடு இருந்ததுன்னா தாங்குவாங்க. ட்ரையல் வேறு, நம்பிக்கை வேறு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரியாக வரலன்னா இது நம்ம சரியில்லைன்னு வந்தால் அது ஒரு ஓகே. ஆனால் நூறு சதவீதம் நம்பி வச்சுருப்பாங்க. அது நூறு சதவீதத்துக்கு மேலே ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. நான் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவேன், நான் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவேன், நான் நீட்டில் பாஸ் ஆகிடுவேன், நான் ஐஏஎஸ் படிச்சிடுவேன்னு ஐஏஎஸ் பண்ணிவிடுவேன் பண்ணிவிடுவேன் பண்ணிவிடுவேன்னு பத்து பதினஞ்சு வருஷமாக, அதை பத்து பதினஞ்சு வருஷமாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அது வா ஏஜே போயிடுங்க. அவங்க எவ்வளோ அலோவ் பண்ணுறாங்களோ அத்தனை இதுவும் அட்டன் பண்ணிடுவாங்க. இன்னும் ஓவர் கான்ஃபிடென்ஸில் முயற்சி பண்ணுற முயற்சி, விடாமுயற்சிங்கிற பேரில் அரசாங்க உத்தியோகத்துக்காக எழுதிக்கிட்டே இருக்கிறவங்களாம் இன்னும் இருக்கிறான்.
இதெல்லாம் தவறு. ஓவர் கான்ஃபிடென்ஸும் உடம்புக்கு ஆகாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்கிறது ஓவர் பாசிட்டிவும் நல்லதில்லை. உள்ளது உள்ளபடி சொல்கிற ஜோசியர் யாரோ அவர் சொல்கிற கிரக பெயர்ச்சி பலனை நீங்கள் பாருங்கள், அதுதான் நல்லது. ஒன்றாந்தேதி என்னை கூப்பிடுவாங்க டிவிங்களில், அப்போ வந்து சொல்லுவாங்க நெகட்டிவ் சொல்லக்கூடாதுன்ற கண்டிஷன் தான், கண்டிஷன் அப்ளை பண்ணிவிடுவாங்க. பாசிட்டிவாக சொல்லுங்கன்னுவாங்க. அது எப்படி சார் பாசிட்டிவாக சொல்ல முடியும் எல்லா ராசிக்கும்? பன்னெண்டு ராசிக்கும் பாசிட்டிவாக வராது சார், சில ராசிக்கு பாதிக்கப்படும், அவங்களுக்கு அப்படியே தான் சொல்லணும்னா, சார் ஜனவரி ஒன்றாந்தேதி போட போகிறோம் சார், ஏன் ஒன்றாந்தேதி அதுவும் அவங்களுக்கு நெகட்டிவாக சொல்லி அவங்க மனசை கெடுக்கக்கூடாது சார்னா அவங்க பாசிட்டிவாக பேசுவாங்க. அதை பாசிட்டிவாக சொல்கிறவங்களாம் டிவியில் வந்தால் போதும் நம்ம முகம்னு சொல்லிட்டு எத்திக்ஸே இல்லாமல், எத்திக்ஸ் இல்லாமல் கரெக்டாக சொல்கிறேன் நான், தர்மத்தையே இல்லாமல் எத்திக்ஸ் இல்லாமல் ஒன்றாந்தேதியுமா வந்து பொய் சொல்லி மக்களெல்லாம் நம்ப வைப்பானுங்க. புது வருஷத்துக்கு அன்றைக்கி இந்த வருஷம் உங்களுக்கு ஆகான்னு இருக்கும் ஓஹோன்னு இருக்கணும். இதுதான் இந்த அடிப்படையை தான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது கோச்சார ப இதை நம்பாதீங்கன்னு சொல்கிறதுக்காக இது உண்மையை உண்மை உள்ளது உள்ளபடி சொல்லணும். ஒன்று. இப்போ உங்களோட கேள்விக்கான பதில் இனிமேல் தான் வரப்போகிறேன். ஒரு மாணவன் இருக்கான், மிக சிறந்த மாணவன். அவன் பரீட்சை எழுதுகிறான். ஆனால் ரொம்ப டஃப்பு கொடுக்குற மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து அதை திருத்துறார். அவன் ப பேப்பரை யார் திருத்துறா? ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திருத்துறாங்க. அப்படி கடினமாக திருத்தவர்கிட்ட அவங்க அந்த படிப்பு படிக்கிறவர் ரொம்ப நல்லா படிக்கிறவருடைய மார்க் ஷீட்டு அவர்கிட்ட இது படித்த பேப்பர் அவர்கிட்ட போகுது, அவர் திருத்துறாங்க அப்படின்னாக்கா அந்த மார்க்கு தாராளமாக விழுமா சரியாக விழுமா?
சரியாக வரும்.
Very good. இப்போது அதே மாதிரி நல்லா படிக்கிறவருடைய பரீட்சை பேப்பரு தாராளமாக மார்க் போடுறவர்கிட்ட போய் சேர்ந்துச்சு. இப்போ அவருக்கு என்ன வரும்?
மார்க்கும் தாராளமாக வரும்.
தாராளமாக வரும். சரி, சுமாராக படிக்கிற ஒரு பையனுக்கு தாராளமாக மார்க் போடுறவர்கிட்ட போய் சேர்ந்துச்சு பேப்பர்,
அந்த பையன் எழுதுன விட கொஞ்சம் மார்க் அதிகமாக தான் வரும்.
எழுதுனதை விட கொஞ்சம் அதிகமாக பார்டர் ஆகி பார்டருக்கு மேலே வாங்கிடுவான். அப்போது மூணா நாலாவது சுமாராக படிக்கிற ஒரு பையனுக்கு ஸ்ட்ரிக்டாக திருத்துறவர்கிட்ட பேப்பர் போயிடுச்சு, என்ன ஆகும்?
ஃபெயில் கூட ஆகலாம்.
ஃபெயில் கூட ஆயிடலாம். இப்போ நாலு விதம் சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்குங்க. அந்த மாதிரி விதி நல்லா இருக்கிறவனுக்கு கோச்சாரமும் நல்லா இருந்ததுன்னா, கோச்சாரங்கிறது கிரக பயிற்சி, குரு பயிற்சி சனி பயிற்சியை சொல்கிறேன். விதி நல்லா இருக்கிறவனுக்கு கோச்சாரமும் நல்லா இருந்ததுன்னா அவன் அந்த வருஷம் நல்லா இருப்பான்னு அர்த்தம். புரியுதா? விதி நல்லா இருக்குது, கோச்சாரம் மோசமாக இருக்குது, அப்போ அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்னாக்கா நல்லதில் கொஞ்சம் குறையும், முடங்கி இருக்கும், குறைவாக இருக்கும். இது இப்போ கெட்டது. விதி மோசமாக இருக்குது, ஆனால் கோச்சாரம் நல்லா இருக்குது அப்படின்னா அவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மோசமான பலன் நடக்காமல் பாதுகாக்கப்படுவான் அப்போதைக்கு.
இன்னும் நாலாவது பாயிண்ட்டு, விதி மோசமாக இருக்குது, கோச்சார கிரக பயிற்சியும் படு மோசமாக இருக்குது. அப்போ அவன் வாழ்க்கை என்ன ஆகும்னா நாசமாக போகிறத தவிர வேறு வழி இல்லை. மோசமான கிரக பயிற்சி, மோசமான விதி அமைப்பு, மோசம் ப்ளஸ் மோசம் படு மோசம், அவ்வளோதாங்க லாஜிக்கு. இப்படி தான் அர்த்தம் எடுத்துக்கணும். உங்களோட கேள்வி இதான். ஜாதகம் நல்லா இருந்து கோச்சாரம் கெட்டு போயிருந்தால் எப்படின்றதுக்கு இந்த நாலே நாலு டைப் தான் இருக்குது. இதை நான் எங்கே கடிச்சு படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, பால ஜோசியர் வே லக்ஷ்மணன் சொல்லிட்டு தினத்தந்தி பேப்பர்லலாம் எழுதுவார். அவர் முதல்ல முன்னுரையில் இந்த வார்த்தையை எழுதிடுவார். நாலு விதமாக ஜாதகமும் நல்லா இருந்து கோச்சாரமும் நல்லா இருந்தால் அவங்களுக்கு நல்லது தரும். ப்ளஸ்ஸு ப்ளஸ் ப்ளஸ்ஸுன்ட்டு ப்ளஸ்ஸுன்னு ஏதோ ஃபார்முலா போடுற மாதிரி அவர் இதை மாதிரி சொல்லி கொடுத்துருவார். அது எனக்கு சின்ன வயசுலேயே அது படித்து எனக்கு மனசில் பதிஞ்சு போயிடுச்சு. அதுதான் கரெக்டு. அந்த மாதிரி ஒருத்தர் இப்போ சொல்ல மாட்றாங்க. வெறும் கோச்சாரத்தை மட்டும் தனியாக எடுத்து பார்க்குறாங்க, ஜாதகத்தை மட்டும் தனியாக எடுத்து பார்க்குறாங்க. அது ஒரு காம்பினேஷன். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இலகுவாக இருந்தால், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அந்யூன்யமாக இருந்தாக்கா அந்த மாநிலத்துக்கு பெரிய அளவில் பணம் வரும், நல்ல முன்னேற்றங்களாக அடையலாம். மாநில அரசு முரண்பாடாக இருந்தது, மத்திய அரசு நல்லா இருந்ததுன்னா அப்பவும் பாதிக்கும். மத்திய அரசு முரண்பாடாக இருந்து மாநில அரசு சிறப்பாக ஆட்சி சேர்ந்தால் அப்பவும் பணம் வராது, ஒத்துழைப்பு இருக்காது, அப்பவும் பாதிக்கப்படும். ஆக மாநில அரசும் மத்திய அரசும் இணக்கமாக இருக்கிற மாநிலங்கள் மட்டுமே வளர்ச்சி பெறுவது கண்கூடான காட்சி இன்றைக்கி தேதிக்கு இந்தியாவில். அதே மாதிரி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி நம்மளோட ஜாதக அமைப்பு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு மாதிரி நம்மளோட கோச்சார அமைப்பு, ரெண்டுமே இணக்கமாக இருக்கும்போது நமக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்கும்பொழுது நல்ல பலன்கள் தடைபடவே செய்யும். நன்றி, வணக்கம்.